எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தி காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டிடியூட்லேருந்து வந்திருக்கக்கூடிய அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தி காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டிடியூட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் காந்திகிராமில் இருக்கு. ஸோ இது எந்த அமைச்சகத்தின் கீழ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா கல்வித்துறையின் கீழ் இது வரும். So government of India. So என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா Secretarial Assistant. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி முடித்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். எந்த டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். அதுக்கடுத்து டைப்பிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்க வேண்டும். அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபோ 4 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்து மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா காந்திகிராம்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டருக்குள்ளவங்க மட்டும்தான் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா, அதோடன் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸுடைய காப்பீஸ் அனைத்துமே இணைத்து 5/11/2020க்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்கன்னா 10/11/2020 அன்று பார்த்தீங்கன்னா நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா department of life long learning and extensions வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும் இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட்ஸ் ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.